நாம் பல்வேறு உணவு வகைகளை உண்கிறோம். அவற்றுள் சிலவற்றை பச்சையாகவும் சிலவற்றை சமைத்தும் உண்கிறோம். ஒவ்வொரு உணவுப் பொருளும் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. நம் உடலுக்கு கார்போஹைட்ரேட், புரதங்கள், கொழுப்புகள், உயிர் சத்துக்கள், தாது உப்புக்கள் போன்ற ஐந்து முக்கிய ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படுகின்றன. நாம் வேலை செய்யவும் விளையாடவும் பிற செயல்களை மேற்கொள்ளவும் நம் உடலுக்கு ஆற்றல் தேவைப்படுகிறது. அவ்வாற்றலை கார்போஹைட்ரேட்டுகள் அளிக்கின்றன. அரிசி, கோதுமை, உருளைக்கிழங்கு, சர்க்கரை கட்டிகள் மற்றும் ரொட்டி போன்றவை கார்போஹைட்ரேட்டுகள் அடங்கிய உணவுப் பொருள்களாகும். நம் உடல் திசுக்களின் வளர்ச்சி, கட்டுமானம் மற்றும் புதுப்பித்தலில் புரதம் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே புரதங்களை உடல் வளர்ச்சிக்கு உதவும் உணவுப் பொருட்கள் என்று கூறுகிறோம். எடுத்துக்காட்டு மீன், பால், முட்டை, கொட்டைகள் மற்றும் முளைக்கட்டிய தானியங்கள். கொழுப்புகள் நமக்கு ஆற்றலை அளிக்கின்றன. இவை உடலின் ஆற்றலை சேமிப்பவையாக செயல்படுகின்றன. இவை குளிர்காலங்களில் நம் உடலை வெப்பமாக வைத்துக் கொள்ள உதவுகின்றது. உடலில் சேகரமாகும் அதிகப்படியான கொழுப்பு உடல் எடை கூடுவதற்கு அல்லது மிகவும் பருமனாக இருப்பதற்கு காரணமாக அமைகிறது.
பாலாடைக்கட்டி, வெண்ணெய், நெய், இறைச்சி, எண்ணெய் மற்றும் கொட்டைகள் போன்றவை கொழுப்பு அடங்கிய சில உணவுப் பொருட்கள் ஆகும். நாம் நன்றாக வேலை செய்ய நம் உடலுக்கு உயிர் சத்துக்கள் அல்லது வைட்டமின்கள் தேவைப்படுகின்றன. இவை நம் உடலை ஊட்டச்சத்து குறைபாட்டு நோய்களிலிருந்து பாதுகாக்கின்றன. இவை கேரட், ஆரஞ்சு, நெல்லிக்காய், பப்பாளி மற்றும் கீரை வகைகள் போன்றவற்றில் காணப்படுகின்றன. தாது உப்புகள் நம் உடலில் இரத்தம், எலும்பு, பல் போன்றவற்றின் உருவாக்கத்தில் உதவி புரிகிறது. இவை உடலின் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துகின்றன. எடுத்துக்காட்டு அத்திப்பழம், பேரிக்காய், பூண்டு, வாழைப்பழம் மற்றும் ஆப்பிள். நன்றி.